ஜோதிட வணக்கம். இப்போ இந்த ஏழரை சனியில் அடுத்த 2.5 வருஷம் இந்த மேச ராசிக்கு இந்த ஏழரை சனி என்ன சனி, இது என்ன பண்ணும்? ஸோ உங்களுடைய மேச ராசிக்கு 12ஆம் இடமான இந்த மீன ராசியில் இந்த சனி வந்து இப்போ பயிற்சி ஆயிருக்கு. ஸோ அடுத்த 2.5 வருஷம் இந்த மீன ராசியில் தான் வந்து இந்த சனி இருக்க போது. இது வந்து உங்களுக்கு 12ஆம் இடமான விரயத்தில் இருப்பதால் இது ஒரு விரய சனி காலம் உங்களுக்கு. அதாவது உங்களுடைய ஏழரை சனியில் முதல் பாகமான இந்த விரயச்சனி உங்களுக்கு ஆரம்பமாகுது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும் உங்களுக்கு இது விரயச்சனியாகவும் வருது. ஸோ அப்போ ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சுட்டு இந்த ஏழரை சனியில் இந்த முதல் 2.5 வருஷம் உங்களுக்கு விரயங்களை வந்து இந்த சனி வந்து கொடுப்பார். ஸோ அந்த விரயங்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் இந்த விரயம் அப்படிங்கிறது பெரும்பாலும் வீண் விரயமாக தான் இருக்கும். சிலவங்களுக்கு ஜாதகத்தில் கொஞ்சம் நல்ல தசா புத்திகள் இருக்குது, இல்லை இந்த சனி வந்து பொங்கு சனியாக இருக்குது, அதாவது அவங்களோட வாழ்க்கையில் இது ரெண்டாவது சுற்று ஏழரை சனி அப்படி இருந்தால் மட்டும் இது என்ன பண்ணும், நல்ல விரயமாக பண்ணும். ஸோ மற்றபடி வீண் விரயங்களை உண்டு பண்ணும். இந்த வீண் விரயங்கிறது நம்ம எதிர்பாராமல் நடக்கும், அவ்வளோதான். ஆனால் வீண் விரயமாக இருந்தாலும் சிலவங்களுக்கு நல்லதாக இருக்கும். சிலவங்களுக்கு நீங்கள் எதிர்பாராமல் ஒரு இடம் வாங்கி போடுறது அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகும். இல்லை இடம் வச்சுருப்பீங்க, வீடு கட்டக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். நீங்கள் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, ஒரு கட்டாய சூழ்நிலை, ஒரு நிர்பந்தத்தில் நீங்கள் ஒரு வீடு கட்டக்கூடிய சூழல் உருவாகும். அது கடன் வாங்கி பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இல்லை உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தங்க பொருட்கள் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் விற்று அதை விரயம் பண்ணி ஒரு நிலமோ வீடோ வாகனமோ உங்களுடைய ரொம்ப நெருக்கடியான அத்தியாவசிய தேவையை வந்து நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். ஸோ இந்த மீன ராசியிலிருந்து இந்த சனி வந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய மேச ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கு, ரிஷப ராசியை. ஸோ உங்களுக்கு குடும்பத்தில் வந்து அந்த பிரச்சனைகளை தான் வந்து இது கொடுக்கும். குடும்ப விரயமாக தான் பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் இடமான இந்த கன்னியை வந்து 7ஆம் பார்வையாக சனி பார்க்கு. ஸோ இப்போ 6ஆம் இடம் அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை குறைபாட்டை வந்து கொடுக்கலாம் சனி. ஸோ அதனால் உடல் நலத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி நோய் நொடிகளை கொடுத்து அதில் பண விரயத்தை உண்டு பண்ணக்கூடிய வேலையை வந்து இந்த சனி கண்டிப்பாக செய்ய வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் உடல் ரீதியான பிரச்சனையில் ரொம்ப கவனமாகவே இருங்க. இப்போ இடம், பொருள், வீடு அந்த மாதிரி விரயங்கள் வந்தால் நீங்களாவே அதை முன்னாடியே செஞ்சுருங்க, அதை வந்து தள்ளி போடாதீங்க.
ஸோ அதே மாதிரி இந்த விரயம் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கல்வி படிப்புக்காக செலவு பண்ணுவீங்க, நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ கடன் வாங்கி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களோ பொருட்களோ அதை விற்று என்ன பண்ணுவீங்க, செலவு செஞ்சு படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகலாம். மேசராசியை பொறுத்தவரை உங்களுடைய 9ஆம் வீடை வந்து சனி பார்க்கறதுனால உங்களுடைய தந்தைக்கு வந்து நீங்கள் ஏதையாவது செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகலாம். உங்களுடைய தகப்பனாருக்கு உடல்நிலை சரியில்லை, அதுக்காக நீங்கள் பணம் செலவு பண்ணுறது, இல்லை உங்களுடைய தகப்பனார் வந்து உங்ககிட்ட ஏதாவது ஒரு உதவி கேட்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு பணம் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பணத்தை நீங்கள் சம்பாதிக்கிற ஒரு பணத்தை, இப்போ நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா கூட நீங்கள் இன்னொரு வீட்டுக்கு திருமணமாகி போன பிறகும் கூட நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் அப்பாவுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் உங்களுடைய பணத்தை இல்லை உங்கள் பொருளை ஏதாவது நீங்கள் கொடுத்து உதவி செய்யக்கூடிய ஒரு விரயம் பண்ணக்கூடிய சூழலும் உருவாகலாம். ஸோ அதனால் இந்த மாதிரியான விரய விஷயங்களில் வந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. பொருள் விரயம், இந்த மாதிரி நம்மளுடைய நேரம் விரயம், நம்மளுடைய உழைப்பு விரயம், இது வந்து நம்ம சமாளித்து மீண்டு வந்துடலாம். ஸோ நம்மளுக்கு உடல்நிலை குறைபாடு ஏற்பட்டு நோயினால் ஏற்படக்கூடிய விரயங்கள் வந்தால் அது வந்து கொஞ்சம் சுய சாதகத்தோட பலன்களை பொறுத்து கொஞ்சம் மாறுபடலாம். ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ அந்த விரயங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு நல்ல விரயங்களாக இருக்கிற பட்சத்தில் அந்த விரயங்களை தாமதிக்காமல் நீங்களே வந்து அதை செஞ்சு முடிச்சிருங்க.